நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Benjamin Netanyahu இருக்கார்ல, Israel பிரைம் மினிஸ்டர், இவர் இவங்களை கைது பண்ணுங்க, அவங்கள போட்டு தள்ளுங்க அப்படின்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்பேற்பட்ட பெருந்தலை அரெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். I C C, international criminal court, criminal court. So இப்போதைக்கு ஐசிசியோட பார்வையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு கிரிமினலாக கருதப்படுறாரு. ரொம்ப இட்டு கட்டி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க மக்களே, ஜட்ஜு வரைக்கும் இதை தான் சொல்கிறாங்க ஐசிசியில். அப்பேற்பட்ட விஷயமா கிளம்பி இருக்குது. எதுக்கு இந்த அளவு ஜட்ஜஸ்லாம் கொந்தளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வார் கிரைம் தான், வேற என்ன. அப்படி என்ன வார் கிரைம் இவர் பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, போர்க்களத்தில் சிவிலியன்ஸ் மேலே காயம் ஏற்பட்டாலே அது வார் கிரைம் தான். காசால எடுத்துக்கங்க, காயம் கிடையாது, நாற்பத்தி மூணாயிரம் பேர் இது வரைக்கும் கொல்லவே பட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் இதுக்கப்புறம் கொல்லப்பட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் வார் கிரிமினல்ஸ்க்கான பட்டியலை ஐசிசி வெளியிட்டிருக்கு. அதில் மூன்று மிகப்பெரிய தலைகள். ஆக்சுவலாக ஒருத்தர் ஹமாஸை சேர்ந்த லீடர், அவர் ஆல்ரெடி இறந்துட்டாரு, கொல்லப்பட்டாருன்னு தான் இஸ்ரேல் சொல்லிடுச்சு. மற்ற ரெண்டு பேரும் இஸ்ரேலோட ரொம்ப பெரிய முகங்கள். அதில் ஒருத்தர் Israel prime minister Benjamin Netanyahu, ரெண்டாவது ஒருத்தர் கேலண்ட், யோ கேலண்ட். சமீபத்தில் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்ல, அப்பேற்பட்ட கேலண்ட் தான். இந்த ரெண்டு பேருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்போட தலைவராக இருந்த அல் மாஸ்ரி, இப்படி சொல்றதை விட முகமது டீஃப்னு சொன்னால் எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். இஸ்ரேல் கூட இவரை கொன்னுட்டு பெருமிதமாக சொன்னாங்க பாருங்க, நாங்கள் நினச்சதை முடிச்சிட்டோம், அந்த பெரிய தலையை போட்டு தள்ளிட்டோன்னு. அப்பேற்பட்ட பர்சன். இந்த மூன்று பேருக்கு எதிராக தான் அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்கு ஐசிசி. அதை அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய தலைக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்கன்னா அவங்க விளக்காமையாக இருப்பாங்க. எவிடன்ஸ்லாம் ப்ராப்பராக கிடச்சிருக்கு, கிரவுண்ட் எவிடன்ஸ்லாம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஓப்பனாக சொல்கிறோம், இவங்க மூணு பேரையும் நாங்கள் போர் குற்றவாளிகளாக கருதுறோன்றாங்க. ஆக்சுவலாக இதில் பக்க சார்பு எடுக்கலை ஐசிசி. கரெக்டாக அவங்க ரெண்டு பக்கம் பார்த்தா சொல்கிறாங்க. அதனால் இஸ்ரேல் பக்கத்துலேருந்து ரெண்டு பேரும், ஹமாஸ் சைட்லேருந்து ஒருத்தரனு அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. வாரண்ட்டு கொடுத்துட்டாங்க ப்ரோ. இப்போ அடுத்து என்ன, உடனே அரெஸ்ட் பண்ணுற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா வாய்ப்பே கிடையாது. சமீபத்தில் நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமே, விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவோட அதிபர், இவருக்கு எதிராகவும் அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்படுச்சு. ஆனால் அவர் மங்கோலியா வரைக்கும் போயிட்டு கெத்து காமிச்சிட்டு வந்தார், தொடக்கூட முடியலையே. அதுதான் இங்கேயும். எதுக்கு இது போல் அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணணும், சும்மா எதிர்ப்பு தெரிவிக்கணும், தீர்மானம் நிறைவேற்றணும், ஐநா சார்பில் இருந்தலாம் தேவையே இல்லைங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் சும்மா வெற்று கண் துடைப்பா மட்டும்தான் இருக்குது. கிரவுண்ட் லெவல் எக்ஸிக்யூஷன்றது பெருசாக இல்லை. இருந்தாலும் என்ன நடக்கிற விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
இந்த உறுப்பு நாடுகள்லாம் இருக்குல்ல, ஐசிசியில் மெம்பர்ஸாக இருக்கிற கண்ட்ரிஸு, அந்த நாடுகளில் இவர் பயணம் மேற்கொண்டாலோ, இவரோ அவரோ இல்லைனா மற்ற யாராவது அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டு அந்த நபர்கள் பயணம் மேற்கொண்டாங்கன்னா அந்த கண்ட்ரி கிட்ட இந்த ஐசிசி கேட்கும், இது போல் நாங்கள் அவருக்கு ஏதாவது அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கோம், எங்கள் கிட்டேன்னு தனியாக எந்த விதமான ஃபோர்ஸும் கிடையாது, நாமெல்லாம் சேர்ந்தது தான் ஃபோர்ஸு, ஸோ நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ண முடியுமான்னு அந்த கவர்மெண்ட் கிட்ட கேட்பாங்க. அந்த கவர்மெண்ட் இவங்க கேட்கறதுக்கு ஒத்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஐசிசி விதிகளை மதிக்கிறாங்க, உறுப்பினர்களாக தொடர்றாங்கன்னு அர்த்தம். ஆனால் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா அழைப்பு விடுக்கிறதே பெரும்பாலும் உலக தலைவர்களை அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் தான். அப்படி இருக்கும்போது ஐசிசி சொல்கிறதுக்காக ஒரு நாட்டோட தலைவரை பகச்சிக்க முடியுமா? பண்ணவே மாட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஐசிசியோட ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேக்ல இருக்குது. ஸோ இது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு அரெஸ்ட்டு. இதையும் தாண்டி பண்ணுறாங்கன்னா என்ன ஆகும்னா அடுத்த ஸ்டெப் ரொம்ப ரேர் தான் இது. ஆனால் பண்ணாங்கன்னா ஹேகில் அந்த குறிப்பிட்ட தலைவர் ஒப்படைக்கப்படுவார். இது போல் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்ல அவர் கிட்டத்தட்ட டீபோர்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு நாட்டுக்கிட்டேருந்து ஒப்படைக்கிற மாதிரி. அந்த ஹேகில் வச்சு இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், விசாரணை கோர்ட்டில் ட்ரையல் ஃபுல்லாக நடக்கும், அதுக்கப்புறம் தீர்ப்பு வழங்கப்படும். இவ்வளோ பெரிய ப்ராசஸ். நெத்தன்யாகு சார் இந்த நாடகம்னு நினைக்கிறீங்க, ஜஸ்ட்டு வாரண்ட்டோடு நின்றோம். நெத்தன்யாகுவை கைது பண்ணுங்கன்னு வாரண்ட் இஷ்யூ பண்ணா ஹமாஸ் எந்த அளவு ஆனந்தமாக இருக்கும். அவங்க ஸ்டேட்மெண்ட்டே வெளியிட்டாங்க. இப்போ இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் டுவர்ட்ஸ் ஜஸ்டிஸ்னு சொல்கிறாங்க. அதாவது நீதியை நோக்கின பயணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முதற்படி எடுத்து வச்சிருக்கன்ற மாதிரி ஹமாஸ் சொல்லியிருக்கு. இஸ்ரேலுக்கு உலகத்தோட அழுத்தம் இருக்குல்ல, அதைத்தான் நாங்கள் இந்த ஒரு வடிவில் பார்க்குறோம், அரெஸ்ட் வாரண்ட் வடிவில். இதை இதோடு நிறுத்தாதீங்க, இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. இன்னும் நிறைய இஸ்ரேலி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்கள மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க, அவங்களே ஐசிசி கவனிக்கணும், அவங்களுக்கு எதிராக வாரண்ட் இஷ்யூ பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் முகமது டீஃபை பற்றி ஒரு இடத்துல கூட ஹமாஸ் இங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை. இந்த ஐசிசியை பற்றி மக்கள் கண்டிப்பாக பல அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த ரியாக்ஷன்ஸை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன். பாலஸ்டீனியன் அத்தாரிட்டி இருக்குல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ சார்ந்து நாங்கள் ஒரு பெரிய நம்பிக்கை கொண்டிருக்கோங்க, புதுசாக நம்பிக்கை பிறந்திருக்கு இந்த சர்வதேச சட்டம் சார்ந்து இந்த அரெஸ்ட் வாரண்ட் மூலமாக அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் ஜோர்டன், iran israel அடித்தப்ப நடுவில் நின்று இஸ்ரேலை காத்த அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ஜோர்டனும் இருக்குது. அப்பேற்பட்ட ஜோர்டன் சமீப காலமாக இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்களே. ஜோர்டன் இப்போ என்ன சொல்லுது, ஏன்பா இந்த ஐசிசியோட டிசிஷனை எல்லாரும் மதிக்கணும், அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும் அப்படின்றாங்க. It means நெத்தன்யாகுவை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு அர்த்தம், அவர் அதுக்கப்புறம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு அர்த்தம் ஜோர்டன் சொல்றது. அடுத்து கனடா சொல்றது, எல்லாருமே சர்வதேச சட்ட விதிகளுக்கு உட்பட்டவங்க தான் எல்லா நாடுகளும், ஸோ மதிக்கணும் இதை அப்படின்றாரு. It means அதுவும் நெத்தன்யாகுவை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் கனடா சொல்லுது. யூஎஸ் மட்டும் தான் மாறுபட்டு சொல்லுது. அவங்க தான் இஸ்ரேல் என்ன பண்ணாலும் காப்பாற்றுவாங்களே. ஒரு நாடு தன்னை தற்காத்துக்குது அப்படின்னா அது எப்படி நீங்கள் குற்றமாக கருதுவீங்க? அரெஸ்ட் வாரண்டால இஷ்யூ பண்ணுவீங்க? இது இஸ்ரேலோட உரிமை, அவங்கள பாதுகாத்துக்கிறது. ஐசிசி பண்ணது சரியில்லை அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. என்ன அப்புறம் இப்படிலாம் பேசுறாங்க? அமெரிக்கா உறுப்பினராக இருந்து இப்படி பேசலாமான்னு கேட்டீங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. அமெரிக்கா உள்ளே போல, ஓகேவா, அங்கே ஸ்பாட்லேயே கிடையாது அவங்க. அவங்க ஐநா சபை யூஎன்எஸ்சி அதோடு நின்றுக்கிட்டாங்க, இது உள்ளே போல. அதை பற்றியும் போக போக சொல்கிறேன்.
இந்த நெதர்லாண்ட்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்க ஹேகில் தான் ஐசிசியோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்குது. ஸோ இதனால தான் முதல்ல சொன்னேன், இது போல் கைது பண்ணப்பட்டாங்க அப்படின்னா ஹேகில் ஒப்படைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ஐசிசி எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்குன்னா, நைன்டீன் நைன்டி எயிட்ல ஒரு ட்ரீட்டி போடப்படுது, ரோம் ஸ்டாச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது ரோம் சட்டம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரீட்டி எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய ஜெனசைடு, இந்த இனப்படுகொலை சார்ந்த கொடுமை இருக்குல்ல இது, அப்புறம் போர் குற்றங்கள், அப்புறம் மனித நேயத்துக்கு எதிரான எந்த குற்றமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இது சார்ந்து எந்த கண்ட்ரியில் நடந்தாலும் அது சார்ந்து இவங்க அந்த சர்வதேச கிரிமினல் கோர்ட்டில் ஃபுல்லாக ஆர்கியூ பண்ணுவாங்க, அங்கே முடிவுகளையும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மூணுமே இப்போ எங்கே நடந்துக்கிட்டு இருக்கு? எக்ஸாக்ட்லி காசால. இந்த ட்ரீட்டிக்கு ஓகே சொன்ன நாடுகள் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி நாலு. ஆனால் எல்லா நாடுகளும் சொல்லலாம் மக்களே, நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் மட்டும் தான் ஓகே சொல்லியிருக்கு. இதில் பிரிட்டன் இருக்குது, ஜப்பான் இருக்குது, ஆப்கன் இருக்குது, ஜெர்மனி இருக்குது, பாலஸ்டைன் இருக்குது. நான் ப்ரோ இந்தியா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இந்தியா கிடையாதுங்க, நாம் அதை ஒத்துக்கலை. இன்னொரு பக்கம் இஸ்ரேலை ஒத்துக்கலை, சைனாவும் ஒத்துக்கலை, அமெரிக்காவும் ஒத்துக்கலை. மெம்பர்ஸாக இல்லாதவங்க மேலே என்னத்தை ஆக்ஷன் எடுக்க முடியும்? ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, என்னதான் இந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டாலும் கோர்ட்டில் இது போல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் ஆக்ஷன் எடுக்கப்படலன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நெத்தன்யாகு இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை இவருக்கு எதிராக தானே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவர் எப்போ வாயை திறப்பார் நல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பேசினாருங்க, மனுஷன் கொந்தளிச்சார் பயங்கரமா. என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? ஐசிசியோட யூத எதிர்ப்பு மனநல இருக்குல்ல, இதுதான் இங்கே வெளிப்படுதுன்னு சொல்றாரு. இது அவருக்கு எப்பவுமே டெம்ப்ளேட்டான ஒரு விஷயங்க. இஸ்ரேலுக்கு எதிராகவோ இல்லைன்னா இவங்க பண்ற வேலைக்கு எதிராக யார் சொன்னாலும் நீ யூத எதிர்ப்பு மனநல பேசுற, அது மாதிரி ஆன்டி இண்டியன் ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட அந்த டச்சு தான் அங்கேயும். அமைதிக்கான போராட்டத்தை கொச்சப்படுத்திட்டீங்க ஐசிசி. அன்னைக்கு அப்பாவிகள் மேல பொய்யான ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு, அதையே இன்னைக்கு திரும்ப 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 செய்றீங்க இந்த சர்வதேச அமைப்புகள்லாம். பிரெஞ்சு ஜட்ஜினாலே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் சார்ந்த சில விஷயங்களை பேசினார்ல அந்த ஜட்ஜு, அவர் சார்ந்து இவர் கொஞ்சம் விமர்சிக்கிறாரு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதமர் நான், இவங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நானும் கேலண்ட்டும் அவ்வளோ முயற்சி பண்ணோம். எங்க மக்களை ஹமாஸ் சுட்டுச்சு, மனித கேடயங்களை பயன்படுத்துச்சு, டன் கணக்கில் காசா மக்களுக்கு நாங்கள் உணவு கொடுத்தோம், அது எல்லாத்தையும் ஹமாஸ் ஆட்டையை போட்டுச்சு. காசால தடுப்பு மருந்துகளுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம், இந்த வேக்சினேஷன் கேம்பெயினை ஓப்பன் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் தான் ஏதோ அங்கே இனப்படுகொலை செய்யறதா இந்த கோர்ட்டில் ஐசிசியில் நீங்கள் சொல்றீங்க. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு யூத நாடு தான் இருக்கு, அதை இழந்துட செய்யாதீங்க. ஈரான், சிரியா, ஏமன்ல நடக்காத சர்வாதிகாரமாக இங்கே நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. அங்கே நடந்த கொலைகளுக்கு நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க இந்த மூன்று நாடுகள்லையும்? ஆனால் இஸ்ரேல் மேலே மட்டும் பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கி இந்த அரெஸ்ட் வாரண்டில் இஷ்யூ பண்ணுறீங்களே, எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? பெண்களை சீரழித்து கொலை செஞ்ச ஹமாஸை உங்களால் என்ன செய்ய முடிஞ்சது? அவங்கள உங்களால் தொடக்கூட முடியல. குழந்தைகளை பேரண்ட்ஸோட கண்ணு முன்னாடி வச்சு எரிச்சு கொன்னாங்க. ஆனால் அப்போ கூட அவங்க மேலே நீங்கள் எதுவுமே சொல்லலையே. நூற்றுக்கணக்கான மக்களை கடத்தி வச்சு அவங்கள அடித்து துன்புறுத்தினாங்க, சித்திரவதை பண்ணாங்க. அப்பயாச்சும் உருப்படியாக நீங்கள் ஏதாச்சும் பேசுனீங்களா? இவ்வளோ கேட்குறாருங்க ஐசிசியை பார்த்து இவரு.
யூஎஸ் ஹாஸ்டேஜ் உட்பட நூற்று ஒரு ஹாஸ்டேஜஸோட நிலைமை என்னன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அட்லீஸ்ட் எதிரியாச்சும் நீங்கள் எதனா கிழிச்சிங்களா அப்படின்றாரு நெத்தன்யாகு. இவ்வளோ விஷயங்களுக்காக நடந்துச்சு, அதெல்லாம் ஐசிசி கண்டுக்கல. ஆனால் இஸ்ரேல் மேலே மட்டும் இந்த அளவு நீங்கள் பாயிறீங்க. இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணதை அமெரிக்கா உட்பட பல நாடுகள் எதிர்த்திருக்காங்க. அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறது எனக்கு சந்தோஷத்தை தருது, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மோசமான விளைவுகளை ஐசிசி கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணும். இஸ்ரேல் மக்களை காக்கிறதுக்காக நான் எதையும் செய்வேன்னு திரும்ப சொல்லியிருக்காரு. ஈரானுக்காக வேலை செய்கிற ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹூதிஸ் இவங்க எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே எதிரிகள் தான். எங்களோட வெற்றி தான் உங்களோட வெற்றியும் உலகத்தோட வெற்றியும்னு எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பேச முடியுமோ அவர் பேசியிருக்காரு.
The decision to issue an arrest warrant against me, the democratically elected Prime Minister of the State of Israel, and our former defense minister, was made by a rogue prosecutor who's trying to extricate himself from sexual harassment charges and by biased judges who are motivated by anti-Semitic sentiments against the one and only Jewish state. These judges did nothing. They did nothing against the real war crimes committed against the millions who've been murdered or uprooted by the dictatorships in Iran, Syria, and Yemen. Instead, they falsely accused the one democracy in the Middle East, Israel, thereby imperiling the right of all democracies to defend themselves against murderous terrorists and tyrants. Nor did the court do anything against the Hamas terrorists who raped our women, beheaded our men, burned babies alive in front of their parents, and kidnapped hundreds of men, women, and children to the underground dungeons of Gaza. They're still holding a hundred and one hostages, citizens of many lands, including the United States. Come to think of it, the court did issue one arrest warrant against Hamas. Now hear this. They issued an arrest warrant against the corpse of the Hamas arch-terrorist Mohammed Deif. His corpse. What an absurdity. No biased anti-Israel decision in The Hague will prevent the state of Israel from defending its citizens. And I want to thank our many friends around the world, especially those in the United States, who've condemned this outrage and who have said that this decision will have severe consequences for the I C C and those who cooperate with its decision. Israel does not, Israel will not recognize the validity of this decision. We will continue to do everything we must do to defend our citizens and defend our state against Iran's axis of terror, Iran and its terrorist proxies, which include Hamas, Hezbollah, the Houthis, and others. Our enemies are your enemies, and our victory will be your victory, the victory of civilization over barbarism and tyranny.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இஸ்ரேல் மீதான அழுத்தம் இருக்குல்ல, இது இன்னும் அதிகரிக்கணும். நான் அப்புறம் இவ்வளோ தூரம் பேசுனதெல்லாம் போட்டு பொசுங்க இப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. குழந்தைங்க கொல்லப்படுது அப்படின்னா அதுதான் முதல்ல ப்ரையாரிட்டி விஷயம். அதை முதல்ல தடுக்கணும். உயிர்கள் போகிற வரைக்கும் நம்மளுக்கு அந்த அருமை தெரியாதுங்க. தூரமாக வந்து பார்க்கும்போது அருமை தெரியாது. நம்ம செத்தாதான் அந்த வலி புரியுமே. இப்போ வரைக்கும் காசா நடந்துட்டு இருக்கலாம் அந்த கொடுமை, அது முதல்ல நிறுத்தப்படணும்னா இஸ்ரேல் மேலே இன்னும் ப்ரெஷர் அதிகமாகணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்னு கால் பண்ணி பேசலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.